தமிழ்நாட்டில் ஈன பிழைப்பு பிழைக்கும் எச்ச பிழைப்பு பிழைக்கும் அரசியல்வாதிகள் குறிப்பா இந்த கம்யூனிஸ்ட் இந்த கம்யூனிஸ்ட் சார்ந்த தியாகன்னு ஒருத்தர் தான் தாமரை தாமரை ஏமாத்தின ஒரு அயோக்கிய பையன் அவன் வந்து ஒரு பொது டிவி விவாதத்தில் கலந்துக்கிட்டு அந்த விவாதத்தில் பேசுறான் என்ன சொல்றான் இந்த பாஜக அரசு தோல்வி மறைக்குதான் இந்த இதத்தை எடுக்கிறாங்க மத ரீதியாக தாக்குதல் பண்ணக்கூடாது யாரோ ஒரு தீவிரவாதிகள் தவறுக்கு அந்த அரசு என்ன பண்ணும் இப்படி தியாகம் இல்ல இங்க இருக்கிற ஒரு உதவாக்கிற ஒரு பைத்தியம் பிடிச்ச தமிழ்நாட்டில் இருக்கிற சீமான் இவன் வந்து கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சீமானு அந்த யாசின் மாலிக்னு சொல்லக்கூடிய காஷ்மீர் விடுதலை ஆட்டம் சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாதியை கொண்டு வந்து இங்க பொதுக்கூட்டம் போட்டு ஓடி ஒளிஞ்சுவாங்க அவன் பேசுறான் சீமான் என்ன சொல்றான் இது மத ரீதியாக கொண்ட யாரும் மத ரீதியாக இங்கே யாரும் கருதக்கூடாது இப்ப இங்கே இஸ்லாமிய தலைவர் கொடுக்கற வேலை இது நான் யாரும் யாரும் மதுரீதியாக இந்த விஷயங்களை இங்கே கையில் எடுக்கிறது இராணுவம் ஒரு பிற நாடு நம்ம மீது தாக்குதல் கடந்த எழுபது ஆண்டு காலமாக மேலாக நம்மளை அழிக்க நினைக்கிறாங்க சுதந்திரம் அடைஞ்ச நாள் வந்து வரைக்கும் பல்வேறு விதமான தாக்குதல்கள் அந்த தாக்குதல் யார் பண்றா அங்க இருக்கிற லஷ்கர் யோக யார் இவன் இங்கே இந்தியாவில் விமானத்தை கடத்தி அந்த விமானத்தின் மூலிமா மூன்று பயங்கரவாதிகள் ரிலீஸ் பண்ணாம அந்த பயங்கரவாதிகளை கோரிக்கைக்கு அடிப்படைஞ்சு விமானத்தில் இருக்கிற நம்முடைய பயணிகளை பாதுகாக்கணும் இந்திய நாட்டு பிரதிகளை பாதுகாக்கணும்னு சொல்லி நாம் என்ன பண்ணோம் அந்த இவங்களை வெளியிட்டோம் யார அந்த பயங்கரவாதிகள் அதில் ஒருத்தான் அந்த மசூத் அசார்னு அவங்க கொடுக்குற மூணு பேர் எல்லாம் அங்கே என்ன பண்ணுறோம் பாகிஸ்தான்ல தீவிரவாத குழுக்களை உருவாக்கி அந்த தீவிரவாதிகளுக்கு மத ரீதியாக பயிற்சி கொடுத்து மத ரீதியாக அவங்களை தயார் பண்ணி நீங்க போய் இந்தியாவுக்கு இந்தியாவை போய் நீங்க தாக்கிய நீங்க சொர்க்கத்துக்கு போகுங்களுக்கு சொர்க்கத்தில் எழுபத்தி ரெண்டு கன்னி பெண்ணை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மூலச்செலவு செய்து அந்த முஸ்லீம்களை மத ரீதியாக இந்தியாவுக்கு எதிராக திருப்பி இருக்கான் இதெல்லாம் எங்களுக்கு அரசியல்வாதிகள் தெரியுமா முட்டாள்தனமா பேசலாம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அப்படியே எனக்கு நான் கோபத்துல உச்சிக்க போக வேண்டியதாக இவன் பேசுற பேச்சு எல்லாம் இது வேற எந்த மாநிலத்திலயும் இல்ல இவன் ஒரு கேடு கட்ட அரசியல் அதிகம் தமிழ்நாட்டில் நிறைஞ்சிருக்கான் காரணம் இங்க அரசாங்க திராவிட அரசாங்கம் இவங்களும் தேச பற்றாற்ற அரசாங்கம் நாட்டுக்கு மீது அக்கறை இல்லாத அரசாங்கம் அதனால இவன் என்ன வேணா பேசுனா நம்ம அந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டு இருக்கான் நீங்க மோடிய ஒழிகுன்னு சொல்லுங்க தப்பில்லை பாஜக ஒழிகுன்னு சொல்லுங்க தப்பில் அது ஒரு கருத்து உரிமை நீங்க பேசலாம் ஆனா மோடி எதிர்க்கின்ற பேர்ல நாட்டோட ராணுவத்தையும் நாட்டையும் காட்டி கொடுக்க எவ்வளோ கேவலமானவங்க மாற்று கருத்து இருக்கலாங்க உங்களுக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம் அரசியல் முரண்பாடு இருக்கலாம் சித்தாந்த வேறுபாடு இருக்கலாம் ஆனால் நாடு பாதுகாப்பு ராணுவம் தாக்குதல் அப்படின்னு சொல்ல எதிரியை வந்து நம்மளை தாக்கி அழிக்க நினைக்கிறான் அந்த அழிக்க நினைக்க சொல்ல நீங்க யாருக்கு உறுதியாக இருக்கணும் ராணுவத்துக்கு உறுதியாக இருக்கணும் சமீபத்தில் இப்ப நீ நேர்த்தி உயிர்த்தியாக செய்திருக்காரு நாட்டுக்காக ஆந்திரா சேர்ந்த சத்தியசாமி மாவட்டத்தினுடைய முரளி நாயக் இப்படி இவங்க எல்லாம் வீரமரணம் அடைகிறாங்க அவங்களை வணங்கணும் ராணுவத்தை போற்றணும் இந்த நேரத்தில் வந்து ராணுவத்துக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிக்கிறது ராணுவத்தை கொச்சிப்படுத்தி பேசுறது இப்படியா நபர்கள் நம்ம முதல்ல இனம் காண வேண்டும் குறிப்பா தமிழ்நாட்டில் இனம் காண வேண்டிய நேரம் இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க என்னவன்னா பேசலாம் கருத்து சுதந்திரம் இருக்கு என்னவென்னா பேசலாம் அப்பா ஸ்டாலின் காப்பாத்துவாருன்னு நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டால் துண்டைக்கான துளி காணம் அடிச்சு விரட்டுவான் அதுக்கான காலம் வரும் கட்டாயம் எவெல்லாம் தேசத்துக்கு எதிராக பேசுறானோ இந்திய ராணுவத்துக்கு எதிராக பேசுறானோ ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு விரட்டி அடிக்கப்பட காலம் வெகு வேறு வரும் அடிச்சு விரட்டி அனுப்ப போறான் ஒவ்வொருத்தரும் நீங்களா கம்யூனிஸ்ட் உதவாக்கிற கம்யூனிஸ்ட் இந்த கம்யூனிஸ்ட்காரன் பேச ராணுவத்தை பச்சைப்படுத்தி எவ்வளவு ஒரு மோசமான பாகிஸ்தான் இருக்கிற இம்ரான் கான் சொல்றாரு ஜெயில இருந்துகிட்டு இந்தியாவை எதிர்க்கட்சி நினைச்சாக்கிறது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறான் இருக்கு பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலையை பாகிஸ்தான் இருக்கிற எதிர்கட்சி இம்ரான் கான் உங்களை பாராட்டுறான் இந்தியாவுடைய எதிர்கட்சி பார்த்து மோசமான இந்த நிலையை மாற வேண்டும் காஷ்மீர் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த பி ஓகே சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்க வேண்டும் இனி ஒருத்தியாவை தொடக்க கூடாது கனவு கூட நினைக்க கூடாது இருபத்தாறு பேரை சுட்டிக்கொண்டிருக்கான் அதுக்கு முன்னாடி மும்பை தாக்குதல் ரயில் நிலை தாக்குதல் பல குண்டுவெடிப்பு பல்வேறு விதமான எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்பெல்லாம் என்ன வச்சுன்னா இவ்வளவு வாயில எவ்வளவு அசிங்கமா பேச வேண்டியது பாருங்க நான் இந்திய ராணுவத்திற்கு நிற்போம் நன்றி வணக்கம்